பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 34 முதல் 36 வரை. அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த அதிகாலையிலே இந்த 3 மணி ஜெபத்திலே உம்மோடு பேசுவதற்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அணு தினமும் தகப்பனே உம்மை தேடக்கூடிய ஒரு மகனாக மகளாக எங்களை மாற்றி இருக்கின்றீர். உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளையாய் எங்களை உருமாற்றி இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடும் பொழுது புதிய ஆற்றல் பெற்றவர்களாய் எங்களால் மாற முடிகின்றது. புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கின்றீர். வாழ்க்கையிலே வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான செயல்களை புரிந்து எங்களை தேற்றி இருக்கின்றீர். அணு தினமும் அதிகாலையிலே அநேக பிள்ளைகளை எழுப்பி என்னோடு இணைந்து ஜெபிக்க பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். உமக்கு கீழ்ப்படியக்கூடிய மகனாக மகளாக எங்களை மாற்றி இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றீர். உண்மையை அறிந்தவர்களாய் இருக்க உண்மையான வார்த்தைகளோடு எங்களோடு பேசுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்கள் மீது குற்றம் சுமத்தி எங்களை ஏமாற்றி தவறான தீர்ப்பின் மூலம் எங்களுடைய மனவேதனை அடைய செய்தவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மன பக்குவத்தை கொடுத்திருக்கின்றீர். சாந்தமாக வாழக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். உமது வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் உமது அருள் ஆசிரை பெற்றுக் கொள்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தவறி விடாதபடி, என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி விடாதபடி ஆண்டவரே சாத்தான் கொண்டு வரக்கூடிய அனைத்து தடைகளையும் அப்புறப்படுத்திடுவீராக.
கடந்த நாட்களிலே எங்களை பாதுகாத்ததை போல் இந்த நாளிலும் நீர் எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் மாற உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுகின்றீர். இதோ உம்மை தேடி அதிகாலையிலே உம்மை நாடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாவற்றையும் நீர் மாற்றுகின்றீர். இந்த நாளிலும் எங்களுடைய தடைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி உமது மகனாக மகளாக மாற்றி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து புது அனுபவத்தோடு எங்களுக்கு எதிராய் இருந்த கடன் பத்திரம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து ஆண்டவரே உமது வேதனைகளினாலும் கஷ்டங்களினாலும் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி நாங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவே உமது மகனாக எங்களை மாற்றி இருக்கின்றீரே, உமது மகளாக மாற்றி உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களே பிள்ளைகள், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்து இருக்கின்றேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து பரிசுத்தமாய் அவர்களை அனுசரித்து பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பரிசுத்த வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் விடுதலை கொடுக்கின்றீர். உம்மிடம் இருந்து அருள் ஆசிரை பெற்று விடுதலை பெற்றக்கூடிய பிள்ளைகள் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கின்றோம், மற்றவர்களை கவனிக்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இனி வரக்கூடிய நாட்களிலே யாரையும் காயப்படுத்தி விடாதபடி, வேதனைப்படுத்தி விடாதபடி, குற்றப்படுத்தி விடாதபடி, யாருடைய பேர்களையும் கெடுத்து விடாதபடி எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எல்லோரையும் உமது சாயலாக படைத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உமது பிள்ளைகளுக்கு எதிராக எழுந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நீர் செயல்படுகின்றீர். யார் யாரெல்லாம் மனம் உவந்து தன்னுடைய தவறுகளை ஏற்று உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெப குரலை நீர் கேட்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு நீர் விடுதலை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருப்பார்களாக. அவர்கள் திருமணத்தின் வழியாக அழைக்கப்பட்ட அழைப்பிதழை அறிந்து உணர்ந்து நடப்பார்களாக. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 26வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள். மனித கணிப்பின்படி உங்களுக்குள் ஞானிகள் எத்தனை பேர், வலியோர் எத்தனை பேர், உயர்குடி மக்கள் எத்தனை பேர் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் வலிமை இழந்து இருக்கின்றோம், அழைக்கப்பட்ட நிலைமையை மறந்து போய் இருக்கின்றோம். சகோதர சகோதரிகளுடைய உறவிலே பிரிவினை இருக்கின்றது. சொத்துக்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே பழகிய பழக்க வழக்கங்களை இழந்து போய் பிரிந்து தவிக்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது அருள் ஆசீர் எங்களை தொடுவதாக. உமோடு இருக்கவும் உமது வலிமிக்க கரத்தின் கீழ் தாழ்த்தி எங்களை ஒப்புக் கொடுக்கவும் என் ஆண்டவர் கொடுத்த அருள் வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கவும் நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நாங்கள் அனைவரும் புனித வாரத்திற்குள் கடந்து போக இருக்கிறோமே, இப்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறோமே, எங்களுக்கு யாராவது உதவி செய்வார்களாம்? என் ஆண்டவர் கருணை கண் பார்க்க மாட்டாராம்? என்னுடைய நோய்கள் குணமாகாதாம்? என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் என்னை தொடாதாம்? இந்த நாளிலே நான் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேனே என்று சொல்லி பொருத்தனையோடு மருத்துவமனையில் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநாதை இல்லங்களில் வாழக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் எல்லாம் செய்ய முடியும் தகப்பனே. எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுடைய மன சான்று எல்லாவற்றையும் அறிந்து இருக்கின்றீர். எல்லோரையும் குணமாக்கி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்டு மரித்து போன மியான்மாரில் உள்ள மக்களையும் தாய்லாந்தில் உள்ள மக்களுடைய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.